அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் நல்ல சொந்தங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஹீரோயின் யார் என்று கேட்டார்கள் ஹீரோவை பார்த்து. எப்பொழுதும் எங்கள் அண்ணனுக்கு ஹீரோயினியாக எதிரில் இருக்கக்கூடிய அண்ணி அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தர்ம போராளி ராஜா அண்ணன் வாழ்க்கையில் இதுவரை யாரிடத்திலும் நடித்தது கிடையாது. அவரை நடிக்க வைத்த டைரக்டர் வீரமுருகன்ஜி அவர்களுக்கு முதலில் நன்றி. ஏன்னா யதார்த்தத்தில் நடிப்பென்று தெரியாத உள்ளதை பட்டதுபடி சொல்லக்கூடியதில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி என்றாலே முதலில் ஞாபகம் வருவது எங்களுடைய தர்ம போராளி ராஜா அண்ணன் மட்டும்தான். தமிழ்நாட்டில் நிறைய குரல்களுக்கு மக்கள் அடிமை. ராஜா அண்ணன் ஒரு விரலை நீட்டி பேசினாலே லட்சக்கணக்கான இந்து சொந்தங்களுக்கு எப்பொழுதும் அது ஒரு வீரமாகவே காட்சியளிக்கும். அப்பேற்பட்டவர் எந்த மலை என்றாலும் அது எங்கள் மலை என்று சொல்லிக் கொள்வதற்குன்னு ஒரு கூட்டம் சுத்துகிறது. அதில் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு துணிவுடன் நடித்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் ராஜா அண்ணன் அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு அமைப்பு. அதை அருமையாக இந்த படத்தை வெளியிடுவதற்காகவும் இந்த படத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்ற தாமரை டிவிக்கு முதலில் நன்றிகள். இங்கு வந்திருக்கக்கூடிய ஜனம் டிவியுடைய டைரக்டர், மதுரையின் மண்ணுக்கு சொந்தக்காரர் சீனிவாசன்ஜி அவர்களுக்கு முதலில் வணக்கங்கள். எங்களுடைய மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன் அவர்களுக்கு முதலில் நன்றிகள். பிரமிளா சம்பத் மேடம் அவர்களுக்கு நன்றிகள். ஏன் நான் நன்றி சொல்கிறேன் என்றால், பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நன்றி உடையதாக இருக்கும். அதனால்தான் நன்றிகள் யார் சொன்னாலும் முதலில் நன்றி சொல்லிதான் பேசுவோம். மீடியா ரங்கநாயகுலு அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தில் எப்பொழுதுமே பசித்தாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாவிட்டாலும் சரி, சிரித்த முகத்துடன் வரவேற்கக்கூடிய அருமை அண்ணன் சந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், ஏற்கனவே டால்பின் ஸ்ரீதர் அவர்கள் சொன்னார், அனிருத்துடன் பெரும் புகழை பெறக்கூடிய மியூசிக் டைரக்டராக.